கோகுமாகோகு யுத்தம். 9 சக்தி வாய்ந்த நாடுகள். சுமார் 65 லட்சத்திற்கும் மேற்பட்ட போர் வீரர்கள், 4700க்கும் அதிகமான போர் விமானங்கள், 32,000த்திற்கும் மேம்பட்ட டேங்குகள், எண்ணிலடங்கா ஆயுதங்கள் மற்றும் தாக்குதல் ட்ரோன்கள், அதில் பல AI வழிநடத்தும் ஸ்வாம் ட்ரோன்கள், ஆயிரக்கணக்கான 5000 கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் குறிவைக்கும் வல்லமை கொண்ட தொலைதூர ஏவுகணைகள். மேலும் உலகின் மிகப்பெரிய அணுகுண்டு களஞ்சியங்களில் ஒன்றும் அவர்களுடைய கைப்பிடியில் உள்ளது. இவை அனைத்தும் ஓரணியில் சேர்ந்திருக்கின்றன, ஒரே நோக்கத்தோடு. அந்த நோக்கம் ஒரு சிறிய தேசத்தை கொள்ளையிட்டு அழிக்க. அந்த சிறிய நாடு ஒரு காலத்தில் எப்போதும் எச்சரிக்கையோடும் ஆயத்தத்தோடும் பாதுகாப்புச் சுவர்களோடும் வாழ்ந்தது இஸ்ரேல். பல தசாப்தங்கள் இந்த தேசம் போரின் நடுக்கத்திலும் பயங்கரவாத அச்சுறுத்தல்களிலும் எதிரிகளால் சூழப்பட்டவாறும் இருந்தது. அதன் எல்லைகள் அனைத்தும் தீவிரவாதம், படையெடுப்புகள், தற்கொலை தாக்குதல்கள் என ஒவ்வொரு பக்கமும் சுழலும் அபாயங்களால் நிரம்பியிருந்தது. ஆனால் சங்கீதம் 83 யுத்தம் இஸ்ரேலின் வரலாற்றையே மாற்றியது. அந்த போரின் மூலம் இஸ்ரேலை சுற்றியிருந்த பகைமைகள் முடிவுக்கு வந்தன. அதன் எல்லைகள் விரிவடைந்தன. எதிரிகள் மௌனமடைந்தனர். இஸ்ரேல் ஒரு புதிய யுகத்தில் நுழைந்தது. ஒரு காலத்தில் எப்போதும் போருக்கு ஆயத்தமாயிருந்த இஸ்ரேல் அந்நேரத்தில் அமைதியான நாடாக வாழும். உலகின் மிகச்சிறந்த பாதுகாப்பு மற்றும் இராணுவ அமைப்பை பெற்றிருந்தாலும் அந்த நேரத்தில் இஸ்ரேல் தனது பாதுகாப்பு செலவுகளை குறைத்து பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப மேம்பாடு, மக்கள் நலத்தையே முன்னிலைப்படுத்தியிருக்கும். ஒரு காலத்தில் எப்போதும் விழித்திருப்பதே வாழ்வாக இருந்த இஸ்ரேல் அப்போது அச்சுறுத்தல் என்பதே மறந்து போன அமைதியில் வாழும். அந்த காலகட்டத்தில்தான் இந்த 9 நாடுகளின் படையெடுப்பு. ஒரு காலத்தில் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள், இஸ்ரேலின் அருகிலிருந்த சில அரபு கூட்டமைப்புகள் என பலர் வாய் வார்த்தைக்காவது எப்போதும் இஸ்ரேலின் பக்கமாக இருந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும் தர்ஷீசின் வர்த்தகரும் அதனுடைய பாலசிங்கங்களான அனைவரும் அந்த கூட்டணிக்கு எதிராக கேள்வி மட்டும் கேட்டுவிட்டு விட்டுவிடுவார்கள். எந்த நாடும் இஸ்ரேலுக்காக களத்தில் இறங்காது. இஸ்ரேல் தனியாக அந்த 9 நாடுகளின் பெரும் இராணுவங்களை எதிர்க்க நேரிடும். இஸ்ரேல் இத்தோடு தொலைந்தது என்று உலகமே நினைத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒரு மாபெரும் அற்புதம் நடக்கும். ஆம், தனித்து விடப்பட்டிருக்கும் இஸ்ரேலுக்காக அவர்களின் தேவன் யுத்தம் செய்வார். தேவ பிரசன்னத்தினால் பெரும் நிலநடுக்கம் உண்டாகும்.
பர்வதங்கள் இடியும், செங்குத்தானவைகள் விழும், எல்லா மதில்களும் தரையிலே விழுந்து போம். அந்த 9 நாடுகளின் கூட்டணிக்குள் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக எழும்பி தங்களுக்குள்ளே போரிட்டுக் கொள்வார்கள். கொள்ளை நோய்கள், இரத்தம் சிந்துதல் உண்டாகும். அவன் மேலும் அவன் இராணுவங்களின் மேலும் அவனோடிருக்கும் திரளான ஜனங்களின் மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழையையும் பெருங்கல் மழையையும் அக்கினியையும் கந்தகத்தையும் தேவன் வருஷிக்கப் பண்ணுவார். அந்த யுத்தத்தின் முடிவில் உலக அரசியலே மாறிப்போகும். ஒரே நேரத்தில் பல சக்தி வாய்ந்த நாடுகள் தோற்கடிக்கப்படுவதால் உலக அரசியல் மற்றும் உலக பொருளாதாரத்தில் பெரும் குழப்பம் ஏற்படும். உலகத்தின் தலையெழுத்தையே மாற்றி போடப்போகும் அந்த யுத்தம்தான் இன்றிலிருந்து சுமார் 2500 வருடங்களுக்கு முன் எசேக்கியேல் தீர்க்கதரிசி முன்னறிவித்த கோகு மாகோகு யுத்தம். அந்த யுத்தத்தைப் பற்றிதான் இந்த எபிசோடில் பார்க்கப் போகின்றோம். இஸ்ரேல் the future timeline சீரிஸின் 4ஆம் எபிசோட் இது. இந்த கோகு மாகோகு யுத்தத்தைப் பற்றி எசேக்கியேல் 38 மற்றும் 39ஆம் அதிகாரங்களில் விரிவாக பார்க்கலாம். யார் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி? கல்மழையாவது அக்கினி கந்தக மழையாவது என்று ஏளனமாக காமெண்ட் செய்ய நினைப்பவர்களுக்கு எசேக்கியேல் 1 முதல் 37ஆம் அதிகாரம் வரை அவர் முன்னறிவித்த தீர்க்கதரிசனங்கள், அவர் சொன்னபடியே நிறைவேறின காரியங்களை விவரித்தால்தான் இந்த கோகு மாகோகு யுத்தமும் அவர் முன்னறிவித்தபடியே சரியாய் அப்படியே நிறைவேறும் என்பதை புரிந்து கொள்வார்கள். எசேக்கியேல் 4 மற்றும் 5ஆம் அதிகாரங்கள் எருசலேமின் அழிவை பற்றிய தீர்க்கதரிசனம். எசேக்கியேல் ஒரு ஆசாரிய குடும்பத்தைச் சேர்ந்தவராக கிமு 597ஆம் ஆண்டில் பாபிலோனுக்கு சிறை கொண்டு செல்லப்பட்டார். பாபிலோனின் இரண்டாம் படையெடுப்பின் போது அவர் பாபிலோனில் இருந்தபோது ஆண்டவர் அவரை புலம்பெயர்ந்த யூதர்களிடையே தீர்க்கதரிசியாக உயர்த்தினார். அந்த நேரத்தில் எருசலேம் இன்னும் அழிக்கப்படவில்லை. மக்கள் தங்களை பாதுகாப்பானவர்களாக எண்ணினர். கிமு 593ஆம் ஆண்டு வாக்கில் தீர்க்கதரிசனம் உரைத்த இவர் எருசலேமின் அழிவைப் பற்றி முன்னறிவித்தார். அதை விரிவாக எசேக்கியேல் 4 மற்றும் 5ஆம் அதிகாரங்களில் பார்க்கலாம். அதிலிருந்து 7 வருடங்கள் கழித்து கிமு 586ஆம் ஆண்டில் நேபுகாத்நேச்சர் மூன்றாவது முறையாக எருசலேமின் மீது படையெடுத்து நகரத்தை முற்றிலும் அழித்து சாலமோனின் ஆலயத்தையும் சாம்பலாக்கினார். மக்கள் பலர் கொல்லப்பட்டனர், பலர் பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டனர், சிலர் பஞ்சத்தால் இறந்தனர். எசேக்கியேல் உரைத்த தீர்க்கதரிசனத்தின்படியே. 2. தீரு நகரத்தின் அழிவு குறித்த தீர்க்கதரிசனம். தீருவே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருகிறேன். தீருவின் மதில்களை அழித்து அதன் கொத்தளங்களை இடித்துப் போடுவார்கள். நான் அதன் மண்ணும் அதில் இராதபடிக்கு விலக்கிப் போட்டு அதை வெறும் பாறையாக்கி விடுவேன். அது வலைகளை விரிக்கிற இடமாக சமுத்திரத்தின் நடுவிலே இருக்கும். இதோ, நான் ராஜாதிராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் என்னும் பாபிலோன் ராஜாவை வடக்கே இருந்து குதிரைகளோடும் இரதங்களோடும் குதிரை வீரரோடும் கூட்டத்தோடும் திரளான ஜனத்தோடும் தீருவுக்கு விரோதமாக வரப்பண்ணுவேன். உன் மதில்களை இடித்து உனக்கு விருப்பமான வீடுகளை அழித்து உன் கல்லுகளையும் உன் மரங்களையும் உன் மண்ணையும் கடலின் நடுவிலே போட்டுவிடுவார்கள். இந்த தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறும் விதமாக நெபுகாத்நேசார் கிமு 586 முதல் 573ஆம் ஆண்டு வரையிலான 13 வருடங்களில் பண்டைய தீருவின் நிலப்பகுதியை முழுமையாக அழித்தார். ஆனால் கடற்கண்ட தீவு நகரமான டயர் அப்பொழுது காப்பாற்றப்பட்டது. எஞ்சின அந்த இடத்தை மகா அலெக்சாண்டர் கிமு 332ஆம் ஆண்டில் 7 மாதங்கள் சுற்றி வளைத்து தாக்கினார். கடற்கண்ட தீருவை தாக்குவதற்காக முதற்கண்ட தீரு நகரத்தின் மண், கற்கள், இடிந்த சுவர்கள் அனைத்தையும் கடலுக்குள் எறிந்து ஒரு நில பாலம் கட்டினார். இது எசேக்கியேல் சொன்னது போல மண், கற்கள், பழிவங்கள் எல்லாம் கடலுக்குள் எறியப்படும் என்பதின் நிறைவேறல். டயர் என்ற பெயருடன் ஒரு நகரம் இப்போது லெபனானில் உள்ளது. ஆனால் அது முழுமையாக பழமையான டயர் நகரம் அல்ல. பண்டைய டயர் நகரத்தின் பெரும்பகுதி கடலுக்குள் மூழ்கி துல்லியமாகவே பைபிள் தீர்க்கதரிசனத்தின்படி காண முடியாத நிலையில் உள்ளது. 3. எகிப்தின் வீழ்ச்சி குறித்த எசேக்கியேலின் தீர்க்கதரிசனம். எகிப்து தேசத்தை பாழாய்ப் போகப் பண்ணுவேன். அதன் பட்டணங்கள் அவாந்தரமாக்கப்பட்ட பட்டணங்களின் நடுவிலே 40 வருஷம் பாழாய் கிடக்கும். நான் எகிப்தியரை ஜாதிகளுக்குள்ளே சிதறடித்து அவர்களை தேசங்களுக்குள்ளே தூற்றிவிடுவேன். அவர்கள் அற்ப ராஜ்யமாயிருப்பார்கள். அவர்கள் இனி ஜாதிகளை ஆளாதபடிக்கு அவர்களை குறுகிப் போகப் பண்ணுவேன்.
பல வரலாற்று ஆவணங்கள் கூறுவது போல் நெபுகாத்நேசார் எகிப்தின் மீது படையெடுத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். அவரால் முடிந்தவரை எகிப்தின் அரசாட்சியை சீர்குலைத்தார். அவருக்கு பின் பாரசீக மன்னன் கேம்பைசஸ் எகிப்தை கைப்பற்றினான். அதன் பிறகு எகிப்து மிக நீண்ட காலம் சுயாதீன சக்தியாக இயங்க முடியவில்லை. கிமு 332ஆம் ஆண்டில் எகிப்து மகா அலெக்சாண்டரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. பின்னர் ரோமர், அரபுகள், ஓட்டோமான்கள் ஆகிய பலர் ஆட்சி செய்தனர். இன்றும் எகிப்து ஒரு பெரிய சக்தியாக கருதப்படவில்லை. 4. இஸ்ரேலின் சிதறல் அண்ட் திரும்புதல் குறித்த எசேக்கியேலின் தீர்க்கதரிசனம். தீர்க்கதரிசன வசனங்கள்: நான் உங்களை புறஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து, உங்களை சகல தேசங்களிலுமிருந்து சேர்த்து, உங்கள் சுயதேசத்திற்கு உங்களை கொண்டு வருவேன். இதோ, நான் இஸ்ரவேல் வம்சத்தாரை அவர்கள் போயிருக்கும் ஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து, சுற்றிலுமிருந்து அவர்களை சேர்த்து, அவர்களை அவர்கள் சுயதேசத்திலே வரப்பண்ணி, அவர்களை இஸ்ரவேலின் மலைகளாகிய தேசத்திலே ஒரே ஜாதியாக்குவேன். ஒரே ராஜா அவர்கள் எல்லாருக்கும் ராஜாவாக இருப்பார். அவர்கள் இனி இரண்டு ஜாதிகளாக இருப்பதில்லை. அவர்கள் இனி இரண்டு ராஜ்யங்களாக பிரிவதுமில்லை. யூதர்கள் 2000 ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் தங்கள் நாடாக இஸ்ரேலுக்கு திரும்பி 1948இல் அரசு அமைத்து வாழ்ந்து வருகிறார்கள். இன்று இஸ்ரேல் உலகில் மிகவும் முன்னேறிய நாடாக உள்ளது. இப்போதும் ஆண்டுதோறும் அலியா யூதர்கள் திரும்புவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவைகளுக்கெல்லாம் அடுத்ததாக அவர் உரைத்த தீர்க்கதரிசனம்தான் எசேக்கியேல் 38, 39 இல் சொல்லப்பட்ட கோகு மாகோகு யுத்தம். எருசலேமின் அழிவிலிருந்து பல நாடுகளில் சிதறடிக்கப்பட்டிருந்த இஸ்ரேல் மறுபடியும் ஒரே தேசமாக உருவானது வரை அவர் முன்னறிவித்த தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறியிருக்கும் போது கோகு மாகோகு யுத்தமும் நிச்சயமாக சொன்னபடியே நிறைவேறியே தீரும். சரி, யார் அந்த 9 நாடுகள் கூட்டணி? பார்க்கலாம் வாருங்கள். இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவன் கோகு என்று அழைக்கப்படுகிறான். இவனைப் பற்றி எசேக்கியேல் 38, 2-3 வசனங்களில் Chief Prince of Meshech and Tubal என குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு சீஃப் என்ற ஆங்கில வார்த்தைக்கு ஹீப்ருவில் ரோஷ் என்ற சொல்லே பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் சில அறிஞர்கள் இதனை ஒரு பதவியின் பெயராக எடுத்துக்கொள்கிறார்கள். மற்றொரு தரப்பினர் இதை ஒரு புவியியல் இடப்பெயராக எடுத்துக்கொண்டு இது இன்றைய ரஷ்யாவை குறிக்கிறது என்று வாதிடுகிறார்கள். எனவே கோகு என்பது ரோஷ், மேசேக் மற்றும் தூபாலின் தலைவனாகவே விவரிக்கப்படுகிறான்.
இவனுடன் இணைந்து இஸ்ரேலின் வளங்களை கொள்ளையிடவும் சூறையாடவும் வரும் நாடுகள் இப்பொழுது நீங்கள் திரையில் காண்பவைகளே. கோகு, மாகோகு, மேசேக், தூபால், கோமேர், தொகர்மா வம்சத்தார், பெர்சியர், லிபியா, எத்தியோப்பியர். இவர்களின் இன்றைய மாடர்ன் இக்விவாலண்ட் பகுதிகள் இவைகளே என்று நம்பப்படுகின்றது. ரஷ்யா, மத்திய ஆசியா நாடுகளான உக்ரைன், கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான், துருக்கி, ஈரான், சூடான், லிபியா போன்றவைகள். சரி, இந்த யுத்தத்திற்கான ப்ரீரிக்விசிட் கண்டிஷன்ஸ் என்ன? எப்பொழுது இந்த யுத்தம் நடைபெறும்? 1. இஸ்ரேல் ஒரு சுதந்திர யூத தேசமாக மீண்டும் நிறுவப்பட வேண்டும். 2. இஸ்ரேல் மக்கள் மதில்கள் இல்லாமல் பாதுகாப்பாக வாழ வேண்டும். மிலிட்டரி பாதுகாப்பு இல்லாமல். 3. இஸ்ரேல் மத்திய கிழக்கு பகுதியில் அமைதியாக வாழும் நிலை இருக்க வேண்டும். 4. இஸ்ரேல் உலகில் உள்ள மிகவும் செழிப்பான தேசங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில்தான் இஸ்ரேலின் வளங்களை கொள்ளையிடவும் சூறையாடவும் திடீரென எதிர்பாராத நேரத்தில் அவர்கள் மேல் இந்த கூட்டணி நாடுகள் படையெடுக்கும். இந்த 4 கண்டிஷன்ஸ்களும் டிக் ஆகும் வரை எந்த போர் இஸ்ரேல் மீது வந்தாலும் அது எசேக்கியேல் 38 சொல்லப்பட்ட போர் அல்ல என்பதில் தெளிவாக இருங்கள். இவர்களை எதிர்த்து நிற்க IDF இஸ்ரேல் defence படைகளால் முடியாது. அவர்கள் தோற்றுப்போவது போலிருக்கும் தருவாயில் தேவன் இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்ய வருவார். இஸ்ரேலின் தேவன் எப்படி அதிசயமாக இடைப்பட்டு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெற்றியை இஸ்ரவேலுக்கு கொடுப்பார் என்பதை பார்த்துவிட்டு, இந்த கோகு மகோகு யுத்தத்தைப் பற்றி பரவலாக எழுப்பப்படும் சந்தேகங்கள், இது ஒரு நியூக்ளியர் வாரா? எசேக்கியேல் 38 சொல்லப்பட்ட யுத்தமும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கும் யுத்தமும் ஒன்றா? இது உபத்திரவ காலத்திற்கு முன் நடக்குமா அல்லது பிறகு நடக்குமா? ரகசிய வருகைக்கு முன்பாகவா அல்லது அதற்குப் பிறகா என இது போன்ற சந்தேகங்களுக்கான பதில்களையும் இந்த வீடியோவின் இறுதியில் பார்த்துவிடலாம். சரி, தேவன் எப்படி இந்த யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு வெற்றியை தருவார்? வாருங்கள், தேவனின் வல்லமையுள்ள கரத்தின் கிரியைகளை பார்க்கலாம். இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக கோகு வரும் காலத்தில் என் உக்கிரம் என் நாசியில் ஏறுமென்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகி, தேவனுடைய பிரசன்னத்தினால் சமுத்திரத்து மச்சங்களும் ஆகாயத்துப் பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையில் ஊறுகிற சகல பிராணிகளும் தேசமெங்குமுள்ள சகல நரஜீவன்களும் அதிரும், பர்வதங்கள் இடியும், செங்குத்தானவைகள் விழும், எல்லா மதில்களும் தரையிலே விழுந்து போம். இஸ்ரேலின் எல்லா மலைகளிலும் பட்டயத்தை அவனுக்கு விரோதமாக வரவழைப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவனவன் பட்டயம் அவனவன் சகோதரனுக்கு விரோதமாயிருக்கும். அதாவது இஸ்ரேலின் எதிரிகள் அவர்களுக்குள்ளாகவே ஒருவரை ஒருவர் எதிர்த்து யுத்தம் செய்வார்கள். இது தேவனுக்கு புதிதல்ல.
கிதியோன் காலத்தில் நடந்தது மறுபடியும் இங்கு நடக்கப் போகின்றது. மேலும் கொள்ளை நோயினாலும் இரத்தம் சிந்துதலினாலும் தேவன் அவனோடே வழக்காடுவார். அவன் மேலும் அவன் இராணுவங்களின் மேலும் அவனோடிருக்கும் திரளான ஜனங்களின் மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழையையும் பெருங்கல் மழையையும் அக்கினியையும் கந்தகத்தையும் வருஷிக்கப் பண்ணுவார். இவ்விதமாய் தேவன் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக அவருடைய மகத்துவத்தையும் அவர் பரிசுத்தத்தையும் விளங்கப் பண்ணி அறியப்படுவார். அப்பொழுது அவரே கர்த்தர் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். இந்த வெற்றிக்குப் பிறகு இஸ்ரேல் மக்கள் அந்த 9 நாடுகளின் படைகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை 7 ஆண்டுகள் தொடர்ச்சியாக எரிப்பார்கள். எரிவாயுவும் மரக்கட்டைகளும் தேவைப்படாத அளவுக்கு போர் ஆயுதங்களே எரிபொருளாக பயன்படும். இது அவர்கள் படைகள் முற்றிலும் அழிக்கப்பட்டதை இதுவே உறுதி செய்கிறது. இஸ்ரேலின் மலைகளில் விழுந்த எதிரி இராணுவ வீரர்களின் உடல்களை புதைக்கும் பணி மட்டும் 7 மாதங்கள் வரை நீடிக்கும். அந்த இடம் ஹாமோன் கோக் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும். அதே இடத்தில் ஹாமோனா என்ற ஒரு புதிய நகரமும் உருவாகும், கோக்கின் கூட்டத்தின் நினைவாக. உலகத்தின் சக்தி வாய்ந்த வீரர்கள், யுத்தத்தைத் தொடங்கிய பெரும் இராணுவ தலைவர்கள் இப்போது சடலங்களாக விழுந்து பறவைகளின் உணவாக மாறுவார்கள். அவர்களின் மாம்சமும் இரத்தமும் விலங்குகளுக்கு அர்ப்பணிக்கப்படும். இந்த மீட்பைக் கண்ட இஸ்ரேலியர்கள் தங்கள் பாவ வழிகளை விட்டு தேவனிடம் திரும்புவார்கள். இதுவே எதிர்காலத்தில் நடக்கப் போகும் எசேக்கியேல் 38 சொல்லப்பட்டிருக்கும் கோகு மாகோகு யுத்தம். சரி, இந்த கோகு மாகோகு யுத்தங்களை குறித்து சில சந்தேகங்களை இப்பொழுது பார்க்கலாம் வாருங்கள். முதல் சந்தேகம், கோகு மாகோகு யுத்தம் ஒரு நியூக்ளியர் வார், அணு ஆயுத யுத்தமா? தேசத்தை சுத்தம் பண்ணுவதற்காக அதில் கிடக்கும் மற்ற பிரேதங்களை புதைக்கும்படிக்கு நித்தமும் தேசத்தில் சுற்றித் திரியும் மனுஷரையும் சுற்றித் திரிகிறவர்களோடே கூட புதைக்கிறவர்களையும் தெரிந்து நியமிப்பார்கள். 7 மாதங்கள் முடிந்த பின்பும் இவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். தேசத்தில் சுற்றித் திரிகிறவர்கள் திரிந்து கொண்டிருப்பார்கள். யாராவது ஒருவன் மனுஷனின் எலும்பைக் காணும்போது புதைக்கிறவர்கள் அதை ஆமோன் கோகுடைய பள்ளத்தாக்கிலே புதைக்கு மட்டும் அதனண்டையிலே ஒரு அடையாளத்தை நாட்டுவான். அக்கினியையும் கந்தகத்தையும் வருஷிக்கப் பண்ணுவேன். இந்த வசனங்களை மேற்கோள் காட்டி இந்த யுத்தம் ஒரு நியூக்ளியர் வார் என்று வாதிடுபவர்கள் உண்டு. இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் முதலாவது இந்த யுத்தத்தை உண்டு பண்ணுகின்றவர் கர்த்தராகிய தேவன். அவரே கோகு மகோகு தேசங்களை இஸ்ரேலுக்கு விரோதமாக எழும்பி வர செய்கின்றார்.
நான் உன்னை திருப்பி உன் வாயில் துறடுகளைப் போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனையையும் குதிரைகளையும் சர்வாயுதந்தரித்த குதிரை வீரர்களையும் பரிசையும் கேடகமுமுடைய திரளான கூட்டத்தையும் புறப்பட பண்ணுவேன். நான் உன்னை திருப்பி உன்னை 6 துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி என்று எசேக்கியேல் 39:2 வசனத்தில் வாசிக்கின்றோம். எதற்காக தேவன் இதை செய்கின்றார்? எசேக்கியேல் 38:16 வசனம் அதற்கான பதிலை நமக்கு தருகின்றது. கோகே, ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உன் மூலமாய் நான் பரிசுத்தர் என்று விளங்கப்படுகிறதினால் அவர்கள் என்னை அறியும்படிக்கு உன்னை என் தேசத்துக்கு விரோதமாக வரப்பண்ணுவேன். மேலும் 23 வசனத்தில், இவ்விதமாய் நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்கப் பண்ணி அறியப்படுவேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்றும் வாசிக்கின்றோம். இந்த யுத்தமே இஸ்ரேல் தேசமும் முழு உலகமும் தேவனின் மகத்துவத்தையும் வல்லமையையும் அறிந்து கொள்ளும்படி செய்ய கர்த்தராகிய தேவன் பயன்படுத்தும் ஒரு யுத்தம். நியூக்ளியர் வார் என்பது ஒரு மேன் மேட் டிசாஸ்டர். இதனால் தேவனுக்கு எந்த மகிமையும் இல்லை. அணு ஆயுதத்தை உருவாக்கினவர்களுக்கு வேண்டுமானால் மகிமை கிடைக்கலாம். இது தேவனுடைய செயலாக உலக மக்களால் உணரப்பட வேண்டும். மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழை, பெருங்கல் மழை, அக்கினி, கந்தகம் இவை எல்லாம் தேவனின் பாரம்பரிய நீதியின் கருவிகள். பழைய ஏற்பாட்டிலேயே சோதோம் கோமோரா மீது இது போலவே தீர்ப்பு வந்தது. அந்த காலத்தில் அணு ஆயுதம் கிடையாது. ஆனால் அக்கினி, கந்தகம், நிலநடுக்கம் தேவ கோபத்தை வெளிப்படுத்த பயன்படுத்தப்பட்டன. மேலும் இதில் இறந்தவர்களின் உடல்களை தேவன் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் விருந்தாக தருவார் என்று எசேக்கியேல் 39:4 மற்றும் 17 முதல் 20 வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அணுவெடிப்பால் பாதிக்கப்பட்ட உடல்கள் ரேடியேஷனால் நச்சுத்தன்மை டாக்ஸிக் கொண்டிருக்கும். பறவைகள், விலங்குகள் அவைகளை சாப்பிடாது. ஹிரோஷிமா பகுதியில் கூட ரேடியேஷன் நச்சுத்தன்மை காரணமாக பறவைகள் மற்றும் பூச்சிகள் கூட உயிருடன் இருந்ததற்கான பதிவு கிடையாது. ஆனால் இங்கே தேவன் விலங்குகளுக்கே விருந்தாக பிணங்களை அளிக்கிறார். இதனால் இது அணு தாக்கமல்ல என்பதற்கு வலுவான ஆதாரம் என்று நாங்கள் கருதுகின்றோம். இதை போன்றதான ஒரு அற்புத செய்கையைதான் தேவன் எகிப்திலிருந்து இஸ்ரவேலை கானான் தேசத்திற்கு அழைத்து செல்லும் முன் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி பல அற்புதங்களை செய்து தன்னை பலமாய் வெளிப்படுத்தினார். அற்புதத்தைக் கண்ட புறஜாதி மக்கள் இஸ்ரவேலின் தேவனின் மகத்துவத்தை உணர்ந்து பயந்தார்கள். கோகு மாகோகு யுத்தத்திலும் அப்படியே நடக்கும். அன்று அடிமைத்தன எகிப்திலிருந்து கானானிற்கு இஸ்ரவேலை கூட்டி செல்வதற்காக அவர்களை ஆயத்தப்படுத்தின தேவன் இப்பொழுது இஸ்ரேலை பரம கானானான புதிய எருசலேமிற்கு கூட்டி செல்ல இந்த யுத்தத்தில் தம்முடைய மகத்துவத்தை விளங்க செய்வார்.
3,000 years ago, in the land of Pharaoh, a nation.
நேரம் கருதி மற்ற சந்தேகங்களுக்கான பதில்களை இந்த எபிசோடின் தொடர்ச்சியாக வேறொரு காணொளியில் விரைவில் பகிர்வோம். இஸ்ரேல் the future timeline சீரிஸில் நாம் அடுத்ததாக காணப்போவது த ராப்சர் ஆஃப் சர்ச், சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அல்லது இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை. இதுவே இஸ்ரேலின் மீட்பின் காலக்கடிகாரமான தானியேலின் 70 வார கடிகாரத்தில் மீண்டும் சுழல காத்திருக்கும் கடைசி 7 வருடங்களின் துவக்கம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை எங்கள் கண்களை திறந்தருளும்.